Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 10th Standard Science, Unit 17, Reproduction in Plants and Animals. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. Learning objectives: to differentiate vegetative, asexual and sexual reproduction. மாணவர்களே, உடல இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தழை வழி, வேர் வழி, தண்டு வழி இருக்கு இல்லையா, இது போன்ற இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம், அதாவது கேமீட்கள் இணைவினால் ஏற்படும் பாலினப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்கம் போன்ற இனப்பெருக்க முறைகளை வேறுபடுத்தி புரிந்து கொள்ளுதல். To describe parts of flower and their functions. ஒரு பூ இருக்கு இல்லையா, அந்த பூவில் இருக்கின்ற பாகங்கள் என்னென்ன என்பதையும் அந்த ஒவ்வொரு பாகங்களினுடைய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் புரிந்து கொள்ளுதல். To understand the types and modes of pollination and their significance. இப்போ மகரந்த சேர்க்கையில் நிறைய வகைகள் இருக்கிறது. அந்த வகைகளை பற்றியும் அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறும் விதம் அப்படிங்கிறது பல்வேறு முறைகளில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அந்த விதங்களை பற்றியும் மகரந்த சேர்க்கையினுடைய முக்கியத்துவம், பயன்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும் புரிந்து கொள்ளுதல். To understand the process of double fertilization, steps involved in fertilization, that is syngamy and triple fusion, embryo development, endosperm development and formation of seed. இரட்டை கருவுறுதல், கருவுறுதலின் படிநிலைகள், அதாவது சின்கேமி மற்றும் மூவிணைவு அப்படிங்கிற அந்த கருவுறுதலின் படிநிலைகள், கரு, கருவூன் மற்றும் விதை உருவாதல் பற்றி புரிந்து கொள்ளுதல். To understand the process of sexual reproduction in human beings. மாணவர்களே, மனிதர்களாகிய நம்முடைய இனப்பெருக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது? ஏன்னா நம்முடைய இனப்பெருக்கம் பாலினப்பெருக்க முறையில் தான் நடைபெறுகிறது. அந்த பாலினப்பெருக்க நிகழ்வுகள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுதல்.
To know the structure of testicular and ovarian cells. அதாவது நம்முடைய மனிதர்களில் பாலின பெருக்கம் நடைபெறுகிறது இல்லையா, அந்த பாலின பெருக்கத்திற்கு முக்கியத்துவமான விந்தகம் அப்படிங்கிறது விந்தணு அப்படிங்கிறது, அண்டகம் என்றால் முட்டை செல் அப்படிங்கிறது. இவைகளினுடைய அமைப்பினை அறிந்து கொள்ளுதல். To know the structural details of human sperm and ovum. அதாவது மனிதனின் விந்து மற்றும் அண்டத்தின் அமைப்பை விளக்கமாக அறிந்து கொள்ளுதல். To realize the events of menstrual cycle and fertilization. மாதவிடாய் சுழற்சி மற்றும் கருவுறுதல் நிகழ்வுகளை பற்றி தெளிவாக அறிதல். கருவுறுதல்னா கற்பம் தரித்தல். அந்த கற்பம் தரித்தல் நிகழ்வுகள் படிப்படியாக எப்படி நிகழ்கிறது என்பதை தெளிவாக அறிதல். To gain awareness on reproductive health and strategies. அதாவது இனப்பெருக்க சுகாதாரம் அப்படிங்கிறது நம் உடலை சுத்தமாக எப்படி, நம் இனப்பெருக்க உறுப்புகளையும் உடலையும் சுத்தமாக எப்படி வைத்துக் கொள்வது, அதிலுள்ள உத்திகள் பற்றி விழிப்புணர்வு பெறுதல். To gain knowledge on personal and social hygiene. மாணவர்களே, மனிதர்களுடைய இனப்பெருக்க விஷயத்தில் நம்முடைய சுகாதாரம் எப்படி இருக்கணும், ஒரு சமூகத்தினுடைய சுகாதாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின புரிதல். Introduction. Living organisms cannot survive for an indefinite period on earth. அதாவது பூமியில் வாழ்கின்ற உயிரினங்களினுடைய வாழ்நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு உயிருக்கும் இவ்வளவு நாள் தான் அது வாழும் அப்படிங்கிற அளவீடு இருக்கு இல்லையா? மனிதன் வந்து இத்தனை ஆண்டுகள் வாழ்வான், ஒரு தாவரம், குறிப்பிட்ட ஒரு தாவரம் இத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்கும், ஒரு குறிப்பிட்ட ஒரு உயிரினம் இத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதைத்தான் வாழ்நாள் அப்படிங்கிறது. அதைத்தான் உயிரினங்களின் வாழ்நாளானது இப்புவியில் வரையறுக்கப்பட்டதாகும் அப்படின்னு சொல்றாங்க. All living organisms have the ability to produce more of its own kind by the process called reproduction. அதாவது இந்த பூமியில் வாழ்கின்ற எல்லா உயிரினங்களும், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் ஆகிய நாம், இந்த எல்லா உயிரினங்களும் தன்னை போன்ற ஒன்றை உருவாக்கும் திறன் இனப்பெருக்கம் எனப்படும்.
Reproduction is the unfolding of life forms where new individuals are formed. It ensures continuity and survival of the species. அதாவது இந்த இனப்பெருக்கம் என்கின்ற செயல் திறன் உயிரினங்கள் ஒவ்வொன்றும் அதனதன் இனத்தின் அடிப்படையில் இந்த புவியில் தொடர்ந்து உயிர் வாழ்தலை தீர்மானிக்கிறது. This process is to preserve individual species and it is called as self perpetuation. அதாவது ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ஒரு மரம், குறிப்பிட்ட மரம், மனிதன், எறும்பு, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சிற்றினம் அப்படின்னு சொல்றது. இப்படி ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் பாதுகாக்கப்படும் நிகழ்வு சுய நிலைபேருடைமை எனப்படும். The time required to reproduce also varies from organism to organism. மாணவர்களே, இந்த இனப்பெருக்கம் நிகழும் காலமானதுன்னு சொல்றதை எதை சொல்லலாம்னா, இப்போ மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாத காலம் சொல்கிறோம். அதே வந்து ஒரு குருவி வந்து முட்டையிட்டு குஞ்சு பறிக்கின்ற காலம் மிக குறுகிய காலமாக இருக்கும், 1 மாத காலம், 1.5 மாத காலங்கள் இருக்கும். இப்படி இனப்பெருக்கம் நிகழும் காலமானது உயிரினத்திற்கு உயிரினம் மாறுபடுகிறது. You may find great variations in period of reproduction in yeast, bacteria, rat, cow, elephant and humans. ஈஸ்ட்டுங்கிறது ஒரு நுண்ணுயிரி, பாக்டீரியா அது மாதிரி நுண்ணுயிரி, எலி ஒரு சின்ன விலங்கு, பசு கொஞ்சம் பெரிய விலங்கு, யானை பெரிய விலங்கு, அந்த மாதிரி நம்முடைய மனிதர்கள். இது எல்லா உயிரினங்களுக்குமே கருத்தரித்ததிலிருந்து குழந்தை பிறகு வரைக்கும் காலம் மாறுபாடும். அது இனப்பெருக்க காலம் அப்படிங்கிறது மாறுபடும். In sexual reproduction, offsprings are produced by the union of male and female gametes, that is sperm and egg. The male and female gametes contain the genetic material or genes present on the chromosomes which transmit the characteristic traits to the next generation. அதாவது இனச்செல்கள் அப்படின்னா கேமிட்ஸ் அப்படிங்கிறது பாலினப்பெருக்கம் செய்யக்கூடிய தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாத்துக்குமே அதை வந்து கேமிட்ஸ்ன்னு சொல்றது. இப்போ விந்து வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேமெட்டு, அண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேமெட்டு அப்படிங்கிறது. ஆண் இனச்செல்கள், பெண் இனச்செல்கள் சொல்றது. இவைகள் இணைந்து புதிய உயிரினங்கள் தோன்றுகின்றன.
There are three types of reproduction in plants, namely 1. Vegetative reproduction, 2. Asexual reproduction and 3. Sexual reproduction. மாணவர்களே, தாவரங்களில் மூன்று வகையான இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அவைகள்: 1. உடல இனப்பெருக்கம், 2. பாலிலா இனப்பெருக்கம், 3. பாலினப்பெருக்கம் ஆகிய மூன்று இனப்பெருக்க முறைகளில் தாவரங்களில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. Let us study about 17.1 vegetative reproduction on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.